அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களை விட ஒரு கஷ்டமான துன்பமான நேரங்களில் தான் இறைவனை அதிகமாகவே நினைப்போம். எதற்காண்டி நினைப்போம் என்று சொன்னால் அவனை நிந்திப்பதற்காக வேண்டி. நான் என்ன குறை வச்சேன், இறைவன் ஏன் என்னை இவ்வாறு சோதிக்கிறான் என்றெல்லாம் அவனை நிந்திப்பதற்காக அவனை நினைவு கூறுவோம். இன்னும் சில நபர்கள் அந்த துன்பத்திலிருந்து வெளியாகுவதற்குண்டான வழியாக மாற்று வழியை கூட தேர்ந்தெடுப்பது உண்டு. எப்படியும் நிவாரணம் கிடைத்துவிட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இணை வைக்கக்கூடிய வழியை கூட தேர்ந்தெடுப்பது உண்டு. இந்த இடத்தில்தான் தன்னை நேசித்த தன்னை ஈமான் கொண்ட மக்கள் எந்த விதத்திலும் வழி தவறிவிடக்கூடாது என்பதற்காண்டி அற்புதமான ஒரு வழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹ் இப்னு ஹிப்பானில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதான் அசாப அஹதுக்கும் கம்மன், உங்களை ஒரு நபருக்கு கவலையோ கருபன் அல்லது ஒரு கஷ்டமோ ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் தவறான வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டாம். ஃபல் யகுல், அவர் சொல்லட்டும், அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லட்டும், அல்லாஹு ரப்பி, அல்லாஹ் தான் எனது இறைவன் என்று சொல்லட்டும், லா உஷ்ரிகு பிஹி ஷையா, அவனுக்கு எந்த விதத்திலும் நான் இணை வைக்க மாட்டேன் என்று அவர் சொல்லட்டும். நிச்சயம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நிவாரணத்தை தருவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.